Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம கங்கா டிராமாவோட நெக்ஸ்ட் பார்ட் தான் பார்க்க போறோம். இந்த எபிசோட் ரொம்பவே ஸ்பெஷலா இருக்கும். காரணம், நம்ம சில்சிலா மௌலி இந்த எபிசோட்ல இருந்து வர ஆரம்பிச்சிருவா, நம்மளோட ஹீரோயின் கங்காவா. ஸோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது. ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா இந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. சரி வாங்க டிராமாக்குள்ள போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல நம்மளோட கங்காவை தான் காட்டுறாங்க. அவ கங்கை நதியில குளிச்சிட்டு இருக்கா. அப்படியே அவளோட முடி அப்படியே வந்து இழுத்து விட்டுட்டு அப்படியே திரும்புவா பாருங்க. ஐயோ அவ்வளவு அழகுங்க. ரொம்ப ரொம்ப கியூட்டா வந்து என்ட்ரி கொடுக்குறா நம்மளோட கங்கா. அப்புறம் ரொம்ப எக்ஸைட்டிங்கா சொல்லி அப்புறம் நல்லா எக்ஸைட்டிங்கா சொல்லிட்டு இருக்கா, இந்த மாதிரி இன்னும் கொஞ்ச நாள்ல என்னோட சாகர் ஃபாரின்ல இருந்து திரும்ப வரப்போறா, அவனை பார்க்கணும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப அவலா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இருக்கா. அதுக்கப்புறம் வந்து போய் ப்ரே பண்ணிட்டு இருக்கா கடவுள்கிட்ட. அப்ப சுத்தி முத்தி பாத்துக்கிறா, யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாத்துக்கிறா. கையில வந்து அந்த குங்குமச்சிமிழ் இருக்குல்ல, அதை எடுத்துட்டு அதை வந்து அப்படியே யாருக்கும் தெரியாம அவளோட நெத்தியில வந்து என்ன பண்றா, அந்த குங்குமத்தை வச்சுட்டு அதை அப்படியே மறைச்சுக்கிறா யாருக்குமே தெரியாம. அப்புறம் வந்து கடவுள்கிட்ட வந்து ப்ரே பண்ணிட்டு இருக்கா, கடவுளே இந்த குங்குமம் என்னோட சாகர் எனக்காக வச்சு விட்டது, அவன் வந்து உயிரோட இருக்கிற வரைக்குமே இந்த குங்குமம் என்னோட நெத்தியில இருக்கும், அவனோட உயிர் உடல் எல்லாமே வந்து நான் தான், அவனுக்கு எதுவுமே ஆக நான் விட மாட்டேன், நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் என்னோட சாகர் எப்பவுமே வந்து நல்லா இருப்பா, சந்தோஷமா இருப்பா, அவனுக்கு எப்பவுமே வந்து நல்லா இருக்கிற மாதிரி நீங்க தான் பாத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவ ப்ரே பண்ணி வேண்டிட்டு இருக்கா. அப்ப வந்து அப்படியே வந்து ப்ரே பண்ணிட்டு வந்துட்டு இருக்கும்போது அவளோட ஃப்ரெண்டு வந்து கேக்குறா, ஏடி சாகர் மேல இவ்வளவு லவ் வச்சிருக்கியே, அவன் வந்து உன் மேல இதே காதல வச்சிருப்பான்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்டா, கண்டிப்பா என்னோட சாகர் என்னை விட அதிகமான காதல் என் மேல வச்சிருப்பான், எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவ ரொம்ப சந்தோஷமா எக்ஸைட்டிங்கா வந்துட்டு இருக்கா. அப்ப அங்க வந்துட்டு இருக்கும்போது அங்க ஒரு நாய் இருக்கு. போன எபிசோட் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கங்கா வந்து இந்த நாய்க்குட்டியை வந்து ரொம்ப பாசமா வளர்த்துட்டு இருந்திருப்பா. சோ அந்த நாய்க்குட்டி இப்ப வந்து நல்லா வளர்ந்துருச்சு. சோ நல்லா பெரிய நாயா போயிடுச்சா. சோ அது கூட வந்து அழகா சிரிச்சு பேசிட்டு இருக்காளா. இது எல்லாத்தையுமே மூணு பொறுக்கி பசங்க உட்காந்து பாத்துட்டு இருக்கானுங்க. நம்மளோட கங்காவோட அந்த ட்ரெஸ் வந்து அப்படியே அங்கங்க விலகுது, அவளோட இடுப்பு அதெல்லாம் லைட்டா தெரியுது. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே ரொம்ப தவறான பார்வையில தவறான கண்ணோட்டத்துல நம்மளோட கங்காவை பாத்துட்டு இருக்கானுங்க, அப்படியே ரசிச்சுட்டு இருக்கானுங்க. அப்ப கங்கா வந்து கவனிச்சிடுறா, என்னடா அது எப்படி இப்படி குறுக்குறுன்னு பாக்குறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ கண்டுக்காம தான் இருக்கா. ஆனா இவங்க பாத்துட்டே இருக்கானுங்க, கமெண்ட் எல்லாம் பாஸ் பண்றாங்க. உடனே இவளுக்கு ரொம்ப கோவம் வருது. ஏ என்னங்கடா ரொம்ப திமிரா பண்றீங்களா, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, இப்ப நான் போலீஸ்ட்ட மட்டும் கம்ப்ளைண்ட் கொடுத்தனா என்ன ஆகும் தெரியல, கம்பி எண்ணுவீங்க, ஒழுங்கு மாதிரி இங்க இருந்து ஓடி போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தைரியமா போல்டா பேசி அவனுங்களை வந்து நல்லா வெளுத்து வாங்கி வேட்டி விட்டுடுறா. உடனே பயந்துட்டு ஓடிடுறானுங்க அவங்க ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் வந்து கங்கா அழகா சைக்கிள் எடுத்துட்டு அந்த நாயையும் கூட்டிக்கிட்டு வேகமா வந்து வீட்டுக்கு தான் போறா. இங்க அப்படியே நம்மளோட அங்கிளை காட்டுறாங்க. அவர் வந்து அழகா ஸ்மார்ட்டா ரெடி ஆகி வந்துட்டு அப்படியே வந்து கங்கா காஃபி எடுத்துட்டு வாமா அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாரு. அப்ப வந்து அங்க இருக்கிற வேலைக்காரர் தான் வந்து எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. ஆமா என்ன நீங்க வந்து குடுக்குறீங்க, கங்கா தானே எப்போதுமே வந்து எனக்கு காஃபி டிஃபன் எல்லாமே வந்து பண்ணி கொடுப்பா, அவ எங்க போனா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அவ வந்து சாமி கும்பிட வெளில போயிருக்கா இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவா அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க கங்காவை பத்தி பேசிட்டு இருக்கும்போது கரெக்டா வந்து அந்த இடத்துக்கு கங்கா வந்துடுறா. அப்ப வந்து அங்க வீட்டுல வேலை செஞ்சிருப்பாள் அந்த வேலைக்காரி. சோ அவ வந்து இப்ப முழுகாம மாசமா இருக்கா போல. சோ அப்ப வந்து நிறைய துணிமணி எல்லாம் துவைக்கிறதுக்கு பாத்துட்டு இருக்கா. அப்ப உடனே கங்கா வந்து, ஐயோ அக்கா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க மாசமா இருக்கீங்க, நீங்க ரெஸ்ட் எடுக்கணும் புரியுதா, இது எல்லாத்தையும் நான் துவைச்சுக்கிறேன், நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப கேரிங்கா வந்து பாத்துக்கிறா. அதுக்கப்புறம் வந்து அங்கிள் கிட்ட போறா. அங்கிள் ஆமா இது என்ன இவ்வளோ வந்து ஆயில் ஃபுட் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வந்து கொலஸ்ட்ரால் இருக்கு, அப்புறம் சுகர் இருக்கு, இந்த மாதிரிலாம் நீங்க பண்ணலாமா? நான் கொஞ்ச நேரம் லேட்டா வந்துட்டேன் அப்படிங்கிறதுக்காக என் கண்டதையும் சாப்பிட வேண்டியது அப்படி தானே, அதெல்லாம் பண்ணக்கூடாது, நான் என்ன குடுக்குறேனோ அதான் நீங்க சாப்பிடணும் புரியுதா, உங்களோட ஹெல்த் ரொம்ப முக்கியம். அப்புறம் சாகர் மட்டும் இங்க வந்துட்டான்னு வைங்களேன், என்னதான் கேள்வி கேட்பான், என்னோட அப்பா அம்மாவை நீ இப்படிதான் பாத்துக்கிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பதில் சொல்றது அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கிறா. அதுக்கப்புறம் வந்து அங்க ஒரு பி அங்கிள் இருப்பார்ல, அவர் வந்து ஃபைல் வச்சிருக்காரு, பிசினஸ் விஷயமா அங்கிள்கிட்ட பேசிட்டு இருந்திருப்பாரு. உடனே அந்த ஃபைலை வாங்கிட்டு பிசினஸ் சம்பந்தமான எல்லா விஷயத்தையுமே அவளும் பாத்துக்கிறா. மொத்தத்துல அந்த குடும்பத்தை எல்லாத்தையுமே ஒவ்வொருத்தவங்களையும் பார்த்து பார்த்து இவ கவனிச்சுக்கிறாங்கிறத அந்த இடத்துல நமக்கு காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து இங்க சாரதா இருக்காங்களே அவங்கள தான் காட்டுறாங்க. சோ அவங்க தான் இந்த வீட்டோட மொத்த பொறுப்பையுமே பாத்துக்கிறாங்க போல. உடனே கங்கா வந்து அவங்கள பாக்கிறதுக்காக போறா. அப்ப வந்து இந்த மாதிரி வந்து இந்த சாவி அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டு வீட்டு சாவி இருக்குல்ல, அது இவளோட பொறுப்புல தான் இருக்கு போல. அந்த சாவியை எடுத்து கொடுத்து, இது சாகரோட ரூம் கீ, இதை வந்து நீ ஃபுல்லா வந்து கிளீன் பண்ணி வைக்கணும் புரியுதா அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னோன்னா அவளுக்கு பயங்கர ஹாப்பியா ஆகுது. ஏன்னா இதுக்கு இது வரைக்குமே வந்து சாகரோட ரூமை பூட்டியே வச்சிருப்பாங்க போல. சோ கங்கா அங்க போவா அப்படிங்கிறதுக்காக. அதனால இப்ப அந்த சாவியை கிட்ட கொடுத்தோன்னா அவ ரொம்ப சந்தோஷப்படுறா. சாகரோட நினைவுகள் எல்லாமே போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கா. அப்படியே வந்து போய் பாட்டியையும் போய் பார்க்க போறா. பாட்டியை காட்டுறாங்க. அது சோடா புட்டி எல்லாம் கண்ணாடி போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் வயசான போய் அப்படியே ஒரு மாதிரி இருக்கு. அப்புறம் பாட்டி கிட்ட போய் பேசுறா. பாட்டி என்ன பண்றீங்க? ஆஹ் அப்புறம் இந்தாங்க பிரசாதம் எடுத்துக்கோங்க, நான் போய் கோயிலுக்கு போயிட்டு குளிச்சுட்டு அப்புறம் வந்து பிரசாதம் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன் சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல, அப்பதான் வந்து எக்ஸைட்டிங்கா சொல்றேன். அந்த பாத்தீங்களா சாகரோட ரூமோட சாவி என் கையில இருக்கு, சோ ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கு, ஆஹ் சாகர் வந்து எப்போ வருவான்னு இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றா. அப்பதான் அந்த குங்குமத்தை பத்தி பேசும்போது உடனே பாட்டியோட முகமே மாற ஆரம்பிக்குது. ஆஹ் அப்போ வந்து இந்த குங்குமத்தை நீ இன்னமும் வைக்கிறியா அப்படின்னு கேட்டா, ஆமா சாகர் வந்து இந்த இங்க இருக்கிற வரைக்குமே நான் எப்பவுமே வந்து என்னோட நெத்தியில குங்குமத்தை வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவளும் சொல்லிடுறா. பாட்டிக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அப்படியே வந்து ஒரு மாதிரி அமைதியா தான் இருக்கு. அப்புறம் இங்க வந்து ஒரு ஆளை தான் காட்டுறாங்க. இவர் தான் சாகரா என்னன்னு தெரியல. அப்படியே வந்து ஒரு எதையோ வந்து உடஞ்சிச்சு போல. சோ அதை சரி பண்ணிட்டு இருக்காரு, மெக்கானிக் சம்பந்தமா ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்காரு. அப்புறம் வந்து அந்த இடத்துக்கு கங்கா போயிட்டு உடனே வந்து அண்ணா அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறா. உடனே இவருக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா அது அப்படிங்கிற மாதிரி உம் திரும்பி பார்த்தா இவர் வந்து வேற யாரும் இல்ல, நம்ம சாகரோட அண்ணன் இருக்காருல்ல அவர் தான் அது. சோ அவரை பார்த்துட்டு ரொம்ப ஜாலியா வந்து பேசிக்கிட்டு இருக்கா. இவ சாகர் அப்புறம் வந்து அண்ணங்கார மூணு பேருமே ரொம்ப க்ளோஸா தானே இருப்பாங்க. சோ அதனால எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருக்கா.
எப்பதான் சாகர் வருவான்னு தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கா. இவரு ஒரு பக்கம் புலம்ப தான் செய்யறாரு. எல்லாருக்குமே வந்து சாகர் மேலதான் பாசம் அதிகம், ஏன் மேல யாருக்கும் இல்லையே அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. ஏன் அப்படி சொன்னீங்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்க இந்த வீட்டோட மூத்த பையன், அதனால உங்க மேல எல்லாருக்கும் பாசம் அதிகம் தான், நீங்க இப்படிலாம் பேசாதீங்க. அப்புறம் எனக்காக ஒண்ணு பண்ணி தரீங்களா, நம்ம மூணு பேரும் ஒன்னா இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ வந்து எடிட் பண்ணி கொடுங்களேன் அப்படிங்கிற மாதிரிலாம் கெஞ்சி கேக்குறா. அவரும் ஓகேன்னு சொல்லிட்டு அழகா எடிட் பண்ணி கொடுக்குறாரு. சோ அது பார்த்து அவளுக்கு பயங்கர ஹாப்பியா இருக்கு. அப்பதான் அதுல நம்ம சாகரோட போட்டோவையே நமக்கு காட்டுறாங்க. அவனும் ரொம்ப கியூட்டா தான் இருக்கான். அப்ப அந்த போட்டோ பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப thank you so much, இந்த போட்டோ பார்க்கும்போது எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு ஓடி போயிடுறா.
அப்புறம் இங்க வந்து நம்மளோட சாகர் இருக்கான்ல, அவனை தான் காட்டுறாங்க. நம்மளோட ஹீரோ என்ட்ரி வந்தாச்சு. ரொம்பவே கியூட்டா ஹேண்ட்ஸமா இருக்கான்ல, இவன் தான் நம்மளோட ஹீரோ சாகர். அவன் வந்து ஜாலியா வந்து பார்ட்டியில வந்து அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரு கூடயும் ஜாலியா பேசிக்கிட்டு இருக்கான் சிரிச்சுக்கிட்டு. அப்ப அங்க ஒரு பொண்ணு இவனையே பார்த்து லுக்க விட்டு அப்படியே சைட் அடிச்சுட்டே இருக்கு. இவனோட கேர்ள் ஃப்ரெண்டா என்னன்னு ஒண்ணும் தெரியல. அப்பதான் வந்து இவன் வந்து அவனோட ஊரை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கான். ஏன்னா எப்ப பார்த்தாலும் உன்னோட கிராமத்தை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கா, அப்படி என்னதான் இருக்காங்க அப்படின்னு கேட்டா, அங்க வந்து ஆஹ் என்னோட பழைய ஞாபகங்கள் எல்லாமே அங்கதான் புதைஞ்சிருக்கு, அதெல்லாம் அவனுக்கு சொன்னா புரியாது அப்படிங்கிற மாதிரிலாம் அவன் பேசிட்டு இருக்கான். அப்ப வந்து போனை கொடு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அங்க வந்து ஒவ்வொரு போட்டோவா தள்ளும் போது அங்க கங்காவோட போட்டோவும் வந்துருது. உடனே கங்காவோட போட்டோ பார்த்தோம்னா அவனோட முகமே மாறுது. இது யாருன்னு கேட்டா அவன் எதுவுமே சொல்ல மாட்டான். இவனா இவ வந்து ஆஹ் என்னோட ஃப்ரெண்டு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சிடுறான். அதுக்கப்புறம் வந்து அங்க இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்கான், நீங்களாம் ஏன் வந்து என்னோட ஊருக்கு என் கூட சேர்ந்து வரக்கூடாது, நான் எப்படியும் என்னோட ஊருக்கு போக போறேன், ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும், நீங்க வந்து கண்டிப்பா அங்க வாங்க, என்னோட ஃபேமிலி எல்லாம் மீட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். ஆஹ் அதுக்கப்புறம் வந்து இங்க அப்படியே கங்காவை தான் காட்டுறாங்க. அவ வந்து அந்த போட்டோவை வந்து பாக்குறா. பார்த்துட்டு என்னோட சாகர் இவ்வளவு கியூட்டா இருக்கல, உன்னை பாக்கணும்னு ஆசையா இருக்குடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உடனே வந்து அந்த மூணு பேர் தானே இருந்தாங்க, அதுல அண்ணங்காரனோட போட்டோவை அப்படியே கட் பண்ணிட்டு சாகரும் நம்மளோட கங்காவும் இருக்கிற மாதிரி வச்சுட்டு அதை பார்த்துட்டு இருக்கா. ரொம்ப ஜோடியா நம்ம ஜோடி பொறுத்த பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்கு. நீ வந்து சின்ன வயசுல விவரம் தெரியாம இருக்கும்போது என் நெத்தியில நீ குங்குமம் வச்ச, அந்த குங்குமத்தை நான் இப்பவும் என்னோட நெத்தியில யாருக்கும் தெரியாம மறைச்சு வச்சிட்டு இருக்கேன். காரணம் இன்னும் என்னோட நெத்தியில இது இருக்கிற வரைக்கும் தான் உன்னோட உயிர் வந்து பாதுகாப்பா இருக்கும் அப்படின்னு அந்த பூசாரி சொன்னாரு. அதனாலதான் எப்பவுமே நான் உன்னை வந்து பாதுகாத்துட்டே தான் இருப்பேன். எனக்கு வந்து நீ எப்பதான் ஊருக்கு வருவேன்னு இருக்க, உன்னை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு, I love you so much அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப காதல மனசுல புதைச்சி வச்சிட்டு இருக்கா. பாவம் நம்மளோட கங்கா, அவன் வந்து அந்த மாதிரி எண்ணத்துல இருக்கானா என்னன்னு ஒண்ணும் புரியல. அங்க ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு கூட அவனுக்கு இருக்கு போல. சோ இதெல்லாம் கங்காவுக்கு தெரிஞ்சா என்ன பண்ணுவான்னு ஒண்ணுமே புரியல. அதுக்கப்புறம் அந்த போட்டோல பேசி பார்த்து பேசிக்கிட்டே இருக்காளா, அப்படியே அந்த போட்டோ அப்படியே பறந்து போயிடுது. உடனே இவ பதறி அடிச்சுட்டு அது வேகமா ஓடுறா. அந்த போட்டோ எடுக்கிறதுக்குன்னா யாராவது பார்த்தாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும்ல, அதனால போறா. அப்ப அங்க ஒரு நெருப்பு இருக்கு, அந்த நெருப்புல போய் அந்த போட்டோ விழுந்துருது. உடனே பார்த்தவளுக்கு பயங்கர ஷாக்கு. அந்த நெருப்புல கையை விட்டு அப்படியே எடுக்கிறதுக்கெல்லாம் போறா. அவளுக்கு அப்படியே கையெல்லாம் சுடுது. பார்த்தா அவளுக்கு பயங்கர ஷாக்கு. அந்த போட்டோ என்னாச்சு ஏதுன்னு தெரிஞ்சுக்கணுமா, அதுக்கெல்லாம் நீங்க நாளைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
வாய்ஸ் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஸோ அதனால தான் வந்து வாய்ஸ் வந்து அப்படிலாம் இருக்கும். ஸோ தெரியாம இருக்கிற வரைக்கும் நல்லது. மேபி கொஞ்சம் வித்தியாசம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த எபிசோடு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த drama பிடிச்சவங்க, நம்ம மௌலியை பிடிச்சவங்க எல்லாரும் மௌலின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. பார்க்கலாம் மௌலிக்கு எவ்வளவு ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள்.